நடிகைகள் அழகாக இருந்தால் மட்டும்தான் சினிமாவில் ஜெயிக்க முடியும் என்று சிலர் நினைக்கிறார்கள். அதனால் இயற்கை அழகுடன் இருக்கும் பொழுது அதைவிட இன்னும் சூப்பராக இருக்க வேண்டும் என்று செயற்கை முறையில் பல சர்ஜரிகளை செய்து பொம்மை போல் சில நடிகைகள் மாறியிருக்கிறார்கள். அப்படி ஆபரேஷன் பண்ணி தன்னோட கெரியரை தக்க வைத்துக் கொண்ட நடிகைகளை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா shruthihaasan. 37 வயதாகும் shruthihaasan தமிழ், தெலுங்கு மற்றும் பாலிவுட்டில் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். நடிப்பு மட்டுமின்றி பல பாடல்களையும் பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட இவர் சில ஆண்டுகளுக்கு முன் மூக்கில் அடிபட்டு விட்டது. அதை மாற்றி இன்னும் அழகாக ஆக்க வேண்டும் என்பதற்காகவே அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். ஆனால் இதை செஞ்சதுக்கு பிறகுதான் இவரை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு வித்தியாசமான இயற்கைக்கு அப்பாற்பட்ட மாதிரி முகம் ஒத்து போகாத அளவிற்கு இருக்கு. அடுத்தது shilpashetty. பாலிவுட் நடிகையான shilpashetty தமிழில் குஷி படத்தில் நடித்ததன் மூலம் மிகவும் பிரபலமானார். இதனைத் தொடர்ந்து ஹிந்தியில் டாப் ஹீரோக்களுக்கு ஜோடி சேர்ந்து முன்னணி கதாநாயகியாக ஜொலித்தார். அத்துடன் இவருடைய அழகுக்கு குறையே சொல்ல முடியாத அளவிற்கு பார்க்க லட்சணமாக ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். அப்படிப்பட்டவர் இன்னும் அழகை மெருகேற்றுவதற்காக மூக்கு, உதடு மற்றும் கண்ணிமை அனைத்தையும் அறுவை சிகிச்சை மூலம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சர்ஜரி செய்திருக்கிறார். அடுத்தது sridevi. எத்தனையோ நடிகைகள் புதுசு புதுசாக வந்தாலும் எப்பொழுதுமே மறக்க முடியாத அளவிற்கு ஒரு சில நடிகைகள் மக்கள் மனதில் இடம் பெற்றிருப்பார்கள். அந்த லிஸ்டில் எப்பொழுதுமே sridevi க்கு முதலிடம் இருக்கும். அதற்கு காரணம் இவருடைய நடிப்பும் முகத்தில் ஒரு தெளிவு, கள்ளம் கபடமற்ற பேச்சு அனைத்தும் ரசிகர்களை கவர்ந்தது. அந்த வகையில எப்பொழுதுமே இளமையா ஜொலிக்க வேண்டும் என்பதற்காக அடிக்கடி டயட் இருந்து உடம்பை குறைத்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி மாத்திரைகளையும் சாப்பிட்டு வந்தார். ஆனால் இதுவே இவருக்கு கடைசியில் பிரச்சனையாக முடிந்த ஹார்ட் அட்டாக்காக மாறி இறந்து போய்விட்டார். அடுத்தது hansika. கொழுகொழுவென்று கன்னமும் இவருடைய தோற்றமும் தான் இவருக்கு மிகப்பெரிய ஹைலைட்டாகவே இருந்தது. அதனாலேயே முன்னணி நடிகைகளில் ஒருவராக பல படங்களில் நடிக்கும் வாய்ப்பை பெற்றார். அப்படிப்பட்ட இவர் தொடர்ந்து தனக்கு வாய்ப்பு வேண்டும் என்பதற்காக இன்னும் அழகாக வேண்டும் என்று ஆசைப்பட்ட முகத்தில் சர்ஜரி செய்து கொண்டார். ஆனால் அதன் பிறகு முகம் கொஞ்சம் வலுவடைந்து பார்ப்பதற்கு செயற்கையாகவே மாறிவிட்டார். அடுத்தது shreya. தமிழில் எனக்கு 20 உனக்கு 18 என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவர். தொடர்ந்து தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்தார். அதன் பின் இன்னும் தன்னுடைய தோற்றத்தை அழகாக காட்ட வேண்டும் என்பதற்காக உதடு மற்றும் மூக்கு பாகங்களை அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். ஆனால் அதன் பிறகு இவரை பார்ப்பதற்கு ஏதோ ஒரு பொம்மை போலவே செயற்கை அழகை ஒட்டி கொண்டது போல் மாறிவிட்டார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.